ஹாய் கைஸ், ரொம்ப நாளாக நான் பர்சனலாக வெயிட் பண்ண with love அப்படின்ற மூவி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூவில ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியோட டேரக்டர் தான். இவரோட டேரக்ஷன் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இவர் ஹீரோவா எப்படி ஆக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரோட டிபெட் மூவி மாதிரி இது ஃபீல் ஆகல, ரொம்ப மெச்சூர்டாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஃபன் சைடுமே சரி எமோஷனுமே சரி ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாரு. இந்த மூவில ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஸ்கூல் டேஸ், வைபு, சாங்னு நம்மள ஸ்கூல் டேஸ் கூட்டிட்டு போற மாதிரி நிறைய சீன்ஸ் வந்து மூவில இருந்துச்சு. இந்த சீன்ஸ் எல்லாமே நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருந்து. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா எமோஷனல் லவ்னு டிராவல் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு ப்ரொபோசல் சீன் வச்சிருந்தாங்க. அந்த சீன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மூவில வர ஹீரோயின் அவங்களோட ரோலை வந்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. எனக்கு அவங்களோட ஆக்டிங்குமே ரொம்ப பிடிச்சிருந்து. அதுக்கப்புறம் கூட நடிச்சிருந்த சைட் கேரக்டர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் வந்து பிடிச்சிருந்து. என்னடா படத்துல பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கா, நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா மூவில அங்கங்க கொஞ்சம் லேக் ஃபீல் ஆகுது. ஒரு சில இடத்துல வந்து எமோஷனல் சீன்ஸுமே வந்து கொஞ்சம் ஓவர் டோஸா இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் முடிஞ்ச வரை ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் என்கேஜிங்காக வச்சு டேரக்டர் வந்து அது எல்லாத்தையும் கொஞ்சம் மேனேஜ் பண்றதுன்னு தான் சொல்லணும். ஓவராலாக மூவி எப்படின்னு கேட்டிங்கன்னா வேலண்டைன்ஸ் டே வேற வருது. குறிப்பா இந்த வீக்குக்கு ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸ் தான் இந்த மூவின்னு சொல்லணும். ஸோ கண்டிப்பா ஒன் டைம் நம்ம தேட்டரில் போய் இந்த மூவி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த மூவிக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5க்கு 3.75. இந்த மூவியை நீங்கள் தேட்டரில் பார்த்துட்டீங்க அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.